Hello, mic testing one two three.
யாரா நீ? எங்கடா இருக்க?
கண்ணா மூச்சி ரே ரே கண்டு புடியாரு.
வாடா வா, நேர்ல வாடா.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சுடா. அங்க உனக்கு பின்னாடி இருக்கிற ரெண்டு பேரை தூக்குறேன் பாரா.
பின்னாடி இருக்கிறவனை தூக்குறான்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்கிறவனை அடிக்கிறேன். யாரா நீ?
சொன்ன சொல்ல காப்பாத்த நீ ஒரு தேச தலைவன், நான் ஒரு தேச தலைவனா? ஏய், நீ கெட்டவன், நான் கேடு கெட்டவன்டா.
ஹலோ,
யாரது?
உன் ரெண்டாவது தம்பியை கொன்னவன் முதல் தம்பியை கொன்னுட்டு இருக்கிறவன்
யாரா நீ?
நானா? உன் வாழ்க்கையில உன் அப்பா அம்மா உனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு நானும் முக்கியம். ஒரே வித்தியாசம், அவங்களால நீ பிறந்த, என்னால நீ அறப்ப.
வேணாம் வேணாம்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது மர்டர் செய்து கொண்டிருக்கிறார். சிறிது நேரத்துக்கு பின் தொடர்பு கொள்ளவும். எங்க போற?
கொலைகாரனா? கொலைகாரனா நீ?
ஆமா, கொலைகாரன் தான். இன்னும் கொலை பண்ணுவேன் பண்ணுவேன். பண்ற கொலைக்கு நடுவுல யாரு வந்தாலும், அது நீயா இருந்தாலும் சங்கருத்துருவேன்.
கொலைகார குடும்பத்துல சம்பந்தம் பண்ண மாட்டோம். என் அண்ணனுக்கும் தங்கச்சியா கட்டி கொடுக்க மாட்டேன். இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்.
ஒரு கொலைகாரன் குடும்பத்துல சம்பந்தம் பண்றதுதான் உன் பிரச்சனைனா, இப்போ ஒரு உண்மையை சொல்றேன். உன் அண்ணன் கட்டிக்க போற பொண்ணு என் தங்கச்சியே கிடையாது. அவன் என் தங்கச்சி இல்ல, இல்ல. தமிழ் என் தங்கச்சியே கிடையாது.
சார், வேதாளம் மாட்டிக்கிட்டான் சார்.
மாட்டினானா? அவன் மேலே உள்ள எல்லா ரெக்கார்ட்ஸும் எல்லா ஸ்டேஷன்லேருந்து வாங்கிட்டு வர சொன்னே, வந்துருச்சா?
வந்துகிட்டு இருக்கு சார்.
என்னையா முடிஞ்சா?
சார், பேப்பர் முடிஞ்சிடுச்சு சார்.
அவ்வளோ பெரிய ஐட்டக்காரனா அவன்?
ஐயோ ஐயோ, என்னால் முடியல சார். அவர் நம்ம வழிக்கு வர மாட்டேங்கிறார் சார். எவ்வளோ அடிச்சாலும் அசைய மாட்டேங்கிறார் சார்.
யோ வாயா பார்க்குறேன் அவனை.
இவர் தான் சார் வேதாளம்.
என்னய்யா அவரு பெரிய இவனா இவன் அவன் சொல்லு. ஏ என்னால் வேதாளம்னெல்லாம் கூப்பிட முடியாது. அவன் ஒரிஜினல் பேர் கணேஷ் தானே?
ஆமா.
ஏ கணேஷ், மெட்ராஸில் பிளேடு போடுறவன், அசால்ட் பண்ணுறவன், மட்டை போடுறவன் நாலு டைப் ரவுடி இருக்கேன். அத்தனை டைப் ரவுடியை சேர்த்து என் ஒன்னாம் மிக்சியில் போட்டு நீ ஒத்தாளா நின்று மேனேஜ் பண்ணி கெத்தா தெரியாம இப்போ இந்த மணிமாற அடிக்கிற அடியில் இனிமே எங்கே அடிதடிக்கு போகாம ஒழுங்கா வீட்டில் கிடப்ப பார். எவ்வளோ அடிச்சாலும் அவசர மாட்டேங்கிறான்.
டேய், எங்கடா மணிமாறன்?
ஆ,
டேய், வெளிய வாடா.
என்ன சத்தம் பாரு.
எங்கடா எங்க அண்ணன் மணிமாறன்?
ஐயோ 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 ஐயோ. சார் சார், ஸ்டேஷனுக்குள்ள பொறிக்கு பசங்களா பொருளோட உள்ள போட்டாங்க சார்.
எல்லாம் இவனோட ஆளா இருப்பாங்களோ?
இவர் யாரோட ஆளும் இல்லை சார். இவர் யாரையும் கூப்பிட மாட்டார் சார்.
அதோ உங்க அண்ணன் மணிமாறன் உள்ள இருக்கான் பாரு.
உங்க தம்பி தான் உங்களை தூக்கி போட்டு மிதிக்க வந்திருக்கான்.
என் தம்பிட்டு இருந்து எப்படா தப்பிக்கிறது?
இப்போ அவங்க தம்பி கிட்ட தப்பிக்கிறதுக்கு இந்த ஒரே வழிதான் சார் இருக்கு.
இந்த வழியில தான் இவனுக்கு இருக்கானுங்களேடா.
சார், நான் இந்த வழியே சொன்னேன் சார்.
இந்த பக்கம் சவுறுல இருக்கு.
இந்த பக்கம் வேதாளம் இருக்காரு சார்.
என்னையா சொல்ற?
சார் சார் வேதாளம் கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் சார்.
ஐயோ, காலையில இருந்து வச்சு செஞ்சிருக்கோம், அடி பின்னு பின்னு பண்ணிருக்கோம். அவன் எப்படியா நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்?
வேதாளத்துக்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை காட்டினோம்னா அவர் பார்க்க பாசம் நேசம் எதுவும் பார்க்க மாட்டார் சார்.
அப்படி என்ன விஷயம்? கணேஷ்,
வேதாளம் வேதாளம் கூப்பிடுங்க, வேதாளம்.
மவனா நீ செத்தடா.
வேதாளம்
காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமடா. என்ன மேட்ரு?
அவங்கள அடிக்கணும்.
அடிக்கலாம், காசை கொடுங்க. எத்தனை பேர்?
இருபது பேர் இருப்பாங்க சார்.
தலைக்கு ரெண்டாயிரம் ரூபா. நாற்பதாயிரம் கொடுங்க.
ஐயோ, என்கிட்ட முப்பதாயிரம் தானே இருக்கு, பத்தாயிரம் அப்புறம் தட்டுமா?
அஞ்சு பேர் அப்புறம் அடிக்கிட்டா? தமாசு தமாசு.
ஏன்னா இவர் யாரா கூடமா பேசுறாரு?
பத்தாயிரம் ரூபாய் என்கிட்ட இருக்கு சார், நான் கொடுக்குறேன் சார்.
யோ குடியா,
ஆ ம்
வேணாம் வேணாம் வேதாளம்,
நான் இப்போ என்ன தரேன்னு நீ வானோ வானோங்கிற?
உனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல.
சூப்பராக சொன்னேன். ஆனால் ரெண்டு நிமிஷம் முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் சம்பந்தம் ஸ்ட்ராங் ஆச்சு. காசை கொடுத்தா பால் மாறிடுவேன்னு நினச்சியா? எவ்வளோ இருக்கு சார்?
ஐம்பதாயிரம்
நீங்கள் எவ்வளோ சார் கொடுத்தீங்க?
என்ன நாற்பதாயிரம்?
பாவம் சார், இவங்க பச்சை புழுங்க மாதிரி இருக்கான் சார். இவங்க கிட்ட போய் பேரம் பேசிக்கிட்டு.
ஏய், நம்ம எங்கடா பேரம் பேசணும்?
பேரம் பேச சொல்றாரு சார்.
சரி, செயின் இருக்காத மாமனார் வீட்டில் போட்டதா பொண்டாட்டி அடிக்கும்டா.
சார் தேவைப்பட கூப்பிடுங்க சார்.
ஆ ஓகே வேதாளம்.
எங்கெல்லாம் அநியாயம் நடக்குதோ, எங்கெல்லாம் அக்கிரமம் நடக்குதோ, அங்கெல்லாம் இந்த வேதாளம் இருப்பான்டா. ஏன்னா இதெல்லாம் பண்றதே அவன் தான்.